ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் என்னுடைய நியூ சேனல். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வேலைக்கு போயிட்டு வர இடம் காமிக்கிறேன், இருங்க. கீழே தான் வந்து பஸ்ஸில் வந்து இறங்குவேன். ஒரு கார் போகுது பார்த்தீங்களா, அதுதான் ஸ்டாப்பு. அதில் வந்து இறங்கி அப்படியே இந்த சைடு மேலே அப்படியே வரணும். நம்ம போகும்போது வழியை காமிக்கிறேன். இப்படியே வந்து இப்படி மேலே போகணும். மேலே டாப்பில் தான் இருக்குது சென்ட்ரு. நான் கீழே வந்து காமிக்கிறேன். குழந்தைய போய் வீட்டில் விட்டுட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு. போகும்போது வழியை காமிக்கிறேன். நான் தினைக்குமே காலையில் இப்படி தான் வந்துட்டு திரும்பி இப்படி தான் போகணும். மேலே ஏறி வரத்துக்குள்ளே போயிட்டு பாருங்க, இங்கே பாருங்க, ஸ்டெப் பாருங்க. ஐயோ, பிளைன்ஸில் கூட நடந்துடலாம். ஆனால் இந்த மாதிரி பாருங்க இடம்லாம் காமிக்கிறேன். இந்த மாதிரி இடத்துலலாம் நடந்து போகணுன்னா எவ்வளோ கஷ்டம், நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. நான் இப்படி தான் தினைக்கும் வேலைக்கு வரேன். கீழே வரேன். ஆனால் நான் வேலை செய்கிற இடம் வந்து மேலே டாப்பில் இருக்குது. நான் காமிக்கிறேன், இங்கேருந்து தெரியாது. நான் கீழே போயிட்டு காமிக்கிறேன். இப்படி இருக்குது பார்த்தீங்களா இடம். ஏறி போக ரொம்ப கஷ்டம். இறங்கி கீழே வர்றது கூட கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் என்ன மேலே போகணுன்னா தான் ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து பார்த்தா தெரியும், இருங்க காமிக்கிறேன் நான் வேலை செய்கிற பால்வாடி எங்கன்னு. தெரியுமா என்னன்னு தெரியல. மேலே டாப்பில் எல்லோ கலர் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கு பாருங்க. மேலே அந்த கரண்ட்டு கம்பிக்கு பின்னாடி அதுதான் நான் வேலை செய்கிற இடம். தினைக்கும் இப்படி தான் நடந்து போகிறதும் வர்றதும் இதெல்லாம். மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன்.